இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நாம் ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு பொது நோக்கத்தோடு சமூக நாட்டு பொறுப்புணர்வோடு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற கரிசனத்தோடு தேர்தல் முடிவுகளையும் எடுக்கிறோம் தேர்தல் நிலைப்பாடுகளையும் எடுக்கிறோம் இது வெளியிலிருந்து பார்க்கிறவன் கண்ணுக்கு அல்லது சந்தர்ப்பவாத சக்திகளின் கண்களுக்கு எல்லாவற்றையும் ஆதாயமாக்க வேண்டும் என்று துடிக்கிற தற்கூரிகளுக்கு வேண்டுமானால் திருமாவளவன் எடுத்த முடிவு இளிச்சவாய்த்தனமாக இருக்கலாம் உண்மையான ஜனநாயக சக்திகள் யாரும் இதை இளிச்சவாய்த்தனம் என்று சொல்ல மாட்டார் ஒன்னு குடுக்கல மூணு குடுக்க வெளியே வர வேண்டியது தானே அஇஅதிமுக தயாரா இருக்க அதிமுகவில் இன்னும் கூட்டணி அமைக்க முடியவில்லை இதுதான் அதிமுகவின் வலிமை நோட்டிபிகேஷன் வந்துருச்சு இன்னும் கூட்டணி ஃபார்ம் ஆகல இன்னும் கன்சீவ் ஆகல எங்க பழுந்த பிறகு பாரதிய ஜனதா தனியாளால் இருக்கிறது யாரும் கிடைக்கவில்லை யாரையாவது இழுத்துட்டு ஓடலான்னு பார்த்தா ஒருத்தரும் கிடைக்கல பாரதிய ஜனதா பாவம் ஏற்கனவே விவாகரத்தானவர்களை பார்த்து இழுத்துக் கொண்டு ஓடுகிறேன் நிலை பாரதிய ஜனதா கட்சியினரால் இன்றைக்கு ஒரு அணியை கட்டமைக்க முடியவில்லை அரசியல் விவாகரத்தை சொன்னேன் பொதுவான விவாகரத்தை மக்கள் கைவிட்டால் அது விவாகரத்து மக்கள் ஆதரவு இல்லை என்றால் விவாகரத்து மாதிரி தானே பாரதிய ஜனதாவுக்கும் திறந்து வைத்து உள்ள வந்துட்டு போங்கன்னா ஒரு ஆள் கூட உள்ள போகல ஈ காக்கா கூட போகல உள்ள பாரதிய ஜனதாவால் இன்னும் கூட்டணி அமைக்க முடியவில்லை நாம ரெண்டு தொகுதியை கையெழுத்து போட்டோம் அப்படின்னு நிறைய பேருக்கு கவலை நமக்கு வராத கவலை அவர்களுக்கு வருகிறது நம்மை பார்த்து ரொம்ப கரிசனப்படுகிறார்கள் இரண்டா மூன்றா நான்கா ஐந்தா என்பது அல்ல பிரச்சனை நாட்டை ஜனநாயகத்தை பாதுகாக்க போகிறோமா இல்லையா என்பதுதான் பிரச்சனை ஜனநாயகத்திற்கு ஆபத்து அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து விளிம்பு நிலை மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்கு ஆபத்து ஒட்டுமொத்தமாக தேசத்துக்கு ஆபத்து பிரதமர் மோடி அண்மையிலே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லுகிறார் இந்த பத்தாண்டு கால ஆட்சிங்கிறது ட்ரெய்லர் ஷோலாங்கிறார் இது இதுவே ட்ரெய்லர்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும் பாருங்கன்ற மெயின் ஷோ ஃபுல் ஷோ பத்து வருஷமே அவருக்கு ட்ரெயிலர் அப்படின்னா அவர் எத்தனை வருஷம் ஆட போறதா அவர் கனவுல இருக்கிற கண்டுகிட்டு இருக்காருன்னு பாருங்க இந்த பத்து வருஷத்திலே இவ்வளவு அவலங்கள் ட்ரெயிலர் ஷோவிலே இவ்வளவு அவலங்களை பார்க்கிறோம் நம்ம படம் முழுக்க பார்த்தா எவ்வளவு அவலங்கள் இருக்கும் நினைத்து பார்க்க முடியாதா ஒருத்தர் கேட்டாரு நான் சொன்னேன் இப்படி சொல்லியிருக்கிறாரு என்ன இது ஒன்னே போது இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு என்று சொன்னேன் அவரே ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார் இந்த பத்தாண்டு கால அவல ஆட்சியை அவர் ட்ரெய்லர் ஷோ என்று சொல்லுகிறார் என்றால் மக்கள் புரிந்து கொள்வார்கள் அல்லவா மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன நிலைமை ஆகும் என்பதை இயல்பாக மக்கள் புரிந்து கொள்வார்கள் தேர்தல் தேதி குறிக்கப்பட்டு விட்டது அதாவது யுத்தத்திற்கான தேதி நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும் அவதூறுகளை பரப்புவார்கள் வதந்திகளை பரப்புவார்கள் இல்லாத பொல்லாத வேடிக்கைகளை எல்லாம் சமூக ஊடகங்களில் கொண்டு வந்து திணிப்பார்கள் குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுவார்கள் எல்லாவற்றையும் கண்டு கடந்து போக வேண்டும் நமது குறி வெற்றி நாற்பதுக்கு நாற்பது தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றால் என்ன ஆகும் திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற வேண்டும் என்று வைராக்கியத்தோடு வேலை செய்வதை போல மேற்கு வங்கத்திலே மம்தா வைராக்கியத்தோடு வேலை செய்வார் கேரளாவிலே இடதுசாரிகள் வைராக்கியத்தோடு வேலை செய்வார்கள் மகாராஷ்டிராவிலே சரத்பவார் உள்ளிட்ட தோழர்கள் உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் வைராக்கியத்தோடு பணியாற்றுவார்கள் டெல்லி பஞ்சாப் போன்ற இடங்களிலே அரவிந்த் கெஜ்ரிவால் வைராக்கியத்தோடு அங்கே நாம் வெற்றி பெற வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடு வேலை செய்வார் தேர்தல் முடிவுகள் வரும்போது இவை அனைத்தும் இந்தியா வெற்றிகளாக அணிதரடும் அப்போது நாம் ஆட்சியை கைப்பற்ற முடியும் தேர்தலுக்கு முன்பே பிரதமர் வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதல்ல இந்தியா கூட்டணி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எதிர்கட்சிகளின் உறுப்பினர்கள் யாரும் ஆதரவென்று போகாமல் தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் இந்தியா கூட்டணிக்கு பிறகு எத்தனை பேர் அது பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் எத்தனை பேர் வெற்றி பெற்றாலும் இந்தியா கூட்டணிக்கு தான் தேர்தலுக்கு பிறகு மேற்கு கேரளாவில இடதுசாரிகள் எத்தனை பேர் வெற்றி பெற்றாலும் அல்லது காங்கிரஸ் எத்தனை பேர் வெற்றி பெற்றாலும் அது இந்தியா கூட்டணிக்கு தான் தமிழ்நாட்டிலே அதிமுக வெற்றி பெற்றால் தேர்தலுக்கு பிறகு எங்கே போகும் உத்தரவாதம் கிடையாது உருவாகி இருக்கிறது என்றால் தேர்தலுக்கு பிறகு ஆங்காங்கே மாநில வாரியாக நீங்கள் போராடி வெற்றி பெற்று வந்தால் அத்தனை உறுப்பினர்களும் இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் என்று உறுதிப்படுத்துவதற்காக உருவான கூட்டணி கூட்டணி இதுல ஒரு தெளிவு தேவை கேட்பாங்க அங்க வந்து மேற்கு நேஷனல் ஒருமித்த தேசிய அளவிலான ஒருமித்த கருத்தை உருவாக்கி இருக்கிறோம் ஒரு கான்சென்சஸ் என்று சொல்வார் ஆங்கிலத்தில் ஒரு கான்சென்சஸ் ஒருமித்த கருத்து என்ன கருத்து என்றால் காங்கிரசுக்கும் திரிணாமுல் காங்கிரசுக்கும் தேர்தலுக்கு முன்னே உடன்பாடு ஏற்படாவிட்டாலும் இரண்டும் தனித்து போட்டியிட்டாலும் அந்த மாநிலத்தில் யார் வெற்றி பெற்றாலும் இதுல ஒரு இருபது பேர் அதுல ஒரு அஞ்சு பேர் அதுல ஒரு ரெண்டு பேர் வெற்றி பெற்றாலும் அவ்வளவும் இந்தியா கூட்டணிக்கு தான் அதுதான் அதுதான் அலையன் அதுதான் அந்த அக்ரிமெண்ட் அதுதான் அக்ரிமெண்ட் அருமைத் தொடர்களே பத்தாண்டு கால ஆட்சி மோடி அதிருப்தி என்பது தலை தூக்கி இருக்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கு சோசியல் மீடியா யாரும் காட்டுறதில்லை சேட்டலைட் மீடியா யாரும் காட்டுறதில்லை ராஜீவ் ராகுல் காந்தியுடைய இந்த நியாய யாத்திராவில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் நாள்தோறும் அவரை சந்திக்கிறார்கள் எந்த சேட்டலைட் மீடியாவும் காட்டுறதில்லை எல்லாம் பிளாக் பண்றான் சோசியல் மீடியாவில் பெருசா அதுக்கு முக்கியத்துவம் தர்றதில்லை திட்டமிட்டபடி செய்கிறார்கள் எனவே இந்த சோசியல் மீடியாவில் வர்றதை வச்சுக்கலாம் நீங்கள் வந்து யாரும் ஒரு முடிவு கூறக்கூடாது முன்முடிவு கூறக்கூடாது